THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தமிழ் சினிமாவின் வில்லனாக இருந்து ஹீரோவான நடிகர்களில் மிக முக்கியமானவர் sathiyaraj. சட்டம் என் கையில் திரைப்படத்தில் சினிமாவில் அறிமுகமாகி சிறு சிறு வேடங்களில் தலை காட்டிய sathiyarajஐ தலையெடுக்க வைத்தது மணிவண்ணன் இயக்கிய நூறாவது நாள் திரைப்படம். மொட்டை தலையுடன் வில்லத்தனம் புரிந்த sathiyarajஐ கண்டு மிரண்டது தமிழ் சினிமா. நூறாவது நாள் திரைப்படத்தின் வெற்றி sathiyarajஐ முன்னணி நாயகர்களின் மெயின் வில்லனாக்கியது. நக்கல் நையாண்டி மொழியுடன் கூடிய எல்லல் தொனியில் sathiyaraj பேசும் வசனங்களுக்கு தனி ரசிகர் கூட்டமே உருவானது. தகடு தகடு, என் கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறியே, என்னம்மா கண்ணு போன்ற வசனங்கள் sathiyarajஇன் பிராண்டிங் வசனமாயின. பாரதி ராஜாவின் கடலோர கவிதைகள் sathiyarajஉக்கு கதாநாயகன் அந்தஸ்தை கொடுத்தது. என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு பூவிழி வாசலிலே, பாலைவன ரோஜாக்கள், அண்ணா நகர் முதல் தெரு, சின்னத்தம்பி பெரிய தம்பி உள்ளிட்ட திரைப்படங்களில் தன் தனித்துவ நடிப்பை வெளிப்படுத்தி முன்னணி நாயகர்களின் வரிசையில் தனி இடம் பிடித்தார் sathiyaraj. குறிப்பாக அமைதிப்படை திரைப்படம் sathiyarajஇன் ஹிட் படங்களின் வரிசையில் முதலிடம் பிடித்தது. இந்நிலையில் sathiyarajஇன் கல்யாணத்தில் நடந்த சம்பவத்தை சமீபத்தில் தமிழ் சினிமாவின் மூத்த நடிகர் சிவகுமார் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த பேட்டியில் sathiyaraj ஜமீன்தார் வீட்டு பையன். அவரின் திருமணத்தில் மகாராஷ்டிரா ஆளுநர் முதல் பலர் பல விலை உயரிய பரிசுகளை வழங்கினர். ஆனால் ஒருவர் மட்டும் ஒரு பையை கொண்டு வந்தார். sathiyaraj என்னை அழைத்து அந்த பையை பார்க்க சொன்னார். அந்த பையை பரிசாக கொண்டு வந்த நபரின் பெயர் கருப்பையா. இந்த கருப்பையா தான் sathiyarajஐ சிறுவயது முதல் கவனித்து வந்தவர். sathiyaraj ஜமீன்தார் வீட்டு பையன் என்பதால் அவருக்கு அசிஸ்டன்ட் போல அந்த கருப்பையா தான் இருந்து கவனித்து வந்தார். sathiyaraj college படிக்கும் வரை இது தொடர்ந்தது. இந்நிலையில் sathiyaraj மீதான பாசத்தில் அவரின் திருமணத்திற்கு வந்த கருப்பையா sathiyaraj குடும்பம் இருபது ஆண்டுகளாக வழங்கிய சம்பளத்தை ஒரு பைசா கூட செலவழிக்காமல் அந்த பையில் போட்டு மொய்யாக கொண்டு வந்து வழங்கினார். யாரும் இப்படியெல்லாம் செய்ய மாட்டார்கள். ஆனால் sathiyaraj மீதான அன்பினால் கருப்பையா அப்படி செய்தது அங்கிருந்த எங்களை திகைக்க வைத்தது என்று கூறி நெகிழ்ந்தார் சிவகுமார். THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.